ராதே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வந்து மோர் குழம்பு, பூசணிக்காய் மோர் குழம்பு. அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, இது ஒருத்தர் ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பூசணிக்காயை கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதில் மஞ்சப்பொடி, கொஞ்சம் உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் அந்த மோரில் போடும்போது அவ்வளோவா அது உப்பு இழுக்காது. ஸோ உங்களுக்கு வந்து அது நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. அதனால இதுலேயே கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மற்ற உப்பு நம்ம அதில் போட போகிறோம். அதனால் இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சு அதை வடிகட்டி எடுத்துன்னு இருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் வந்து இந்த சின்ன டம்ளரால் நல்லா வந்து கொஞ்சம் நீர்க்கவே கரைச்சி, ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம், ரொம்ப குழ குழன்னு திக்காகவும் வேண்டாம். ஏன்னா ரொம்ப திக்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம அரைச்சி விட்ற பொருள் அதில் போய் சேர்ந்து ரொம்ப திக்காகிடும். ஸோ அது கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும் நம்மளுக்கு குழம்பு அப்படிங்கிறதுனால இது கொஞ்சம் மீடியமாக இந்த இது இந்த இந்த அளவுக்கு இவ்வளோ நான் எடுத்துன்னு இருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன அரைச்சி விட போகிறோம்னா, தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெந்தயமும் உளுத்தம்பருப்பும் வறுத்துக்கோங்க. வெந்தயமும் உளுத்தம்பருப்பும் வறுத்து அதை எடுத்துக்கணும். அப்புறம் கொஞ்சம் வந்து பயத்தம்பருப்பு, சாரி துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் ஊற வச்சு அதையும் இதில் எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட்டு நல்லா அரைச்சின்னு வந்துடலாம். அரைச்சின்னு வந்துட்டு காமிக்கிறேன். இந்த விழுதை வந்து நல்லா கொஞ்சம் மோரை விட்டு இந்த மாதிரி அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போ இந்த விழுதையும் அந்த மோரையும் ரெண்டுத்தையும் ஒன்றா அந்த பாத்திரத்தில் கலக்க போகிறேன். இப்போ வந்து அடுப்பை மூட்டிட்டு அந்த மோர் குழம்பு, இந்த கரைச்ச விழுது, மோர் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த பூசணிக்காயும் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு கலர் மஞ்சள் கலராக வேணுங்கிறவா கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இல்லை இந்த பச்சை கலரே போகிறோம் அப்படிங்கிறவா வந்து இந்த பச்சை கலரே போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் லைட்டு பச்சை கலராக இருக்கும். இது போகிறோம் அப்படின்னா இது பண்ணணும். இது வந்து ரொம்ப வந்து நம்ம பொங்க விடக்கூடாது. இந்த நுரைச்சிண்டு ஓரமாக வரும். அப்போ வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயில் வந்து கடுகும் கருவேப்பிலையும் தாளித்து கொட்டிட்டோம்னா நம்மளோட மோர் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த இது பண்ணின்னு வருது பார்த்தேளா, ஓரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் நுர அப்படியே ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிடும். இப்போனா கொஞ்சம் திக்காக இருக்கும், அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிடலாம். கடுகு, கருவேப்பிலை, மிளகா வந்து திரும்ப கொட்டியாச்சு. அடுத்து நம்ம இன்றைக்கி செய்ய போகிற மாலையபட்ச தளிகையில் வந்து avaraikai parupu usuli. இதுக்கு என்ன பண்ணின்னு இருக்கேன்னா, கொஞ்சோண்டு தான், இது ஒருத்தருக்கு தான் எல்லாமே நான் காமிக்கிறது, ஒருத்தர் ரெண்டு பேருக்கு அவ்வளோதான். கொஞ்சோண்டு அவரைக்காய் எடுத்துட்டு அதை நல்லா அலம்பிட்டு நீட்டை வாக்கிலே கட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா சம்டைம்ஸ் பூச்சி இருக்கிற மாதிரி இருக்குன்ட்டு நான் இப்படி தான் கட் பண்ணுவேன் நீளமாக. அதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி போட்டுட்டு லைட்டாக வேக வச்சு வச்சுட்டுருக்கேன். இது என்ன பண்ணணும், நம்ம இலுப்பச்சட்டியில் கொஞ்சோண்டு முதல்ல எண்ணெயில் வதக்கின்றணும். எப்போ எல்லா காயுமே அப்படி பண்ணிட்டு பருப்பு usili பண்ணால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த தண்ணியோட ஒரு மாதிரி சொத சொதன்னு நல்லா இருக்காது. அதனால் இது லைட்டாக கொஞ்சோண்டு முதல்ல நம்ம வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். 1.5 ஸ்பூன் துவரம்பருப்பு, 1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டுத்தையும் ஒரு மிளகா, உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ மிளகா போட்டு அதை நல்லா ஊற வச்சு அரைச்சி இதை எடுத்து வச்சுட்டுருக்கேன். நான் வேக வச்செல்லாம் பண்ண போகிறதில்ல, டைரெக்டாக அப்படியே தான் பண்ண போகிறேன். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு இலுப்பச்சட்டியில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். யூஸ்வலாக வந்து தேங்காய் எண்ணெயில் பண்ணுவோம். அது இன்றைக்கி மோர் குழம்பும் நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறதுனால நான் வந்து இதுக்கு வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் போட்டிருக்கேன். அது நல்லா இதுவாக எடுத்து கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறம் அது நல்லா வெடித்த உடனே கொஞ்சம் உளுத்தம்பருப்பையும் போடுங்க. அது கொஞ்சம் நல்லா செவக்கணும். அப்புறம் வந்து கொஞ்சம் பெருங்காயம் போட்டுட்டு இந்த விழுதை நம்ம சட்டுன்னு போட்டுடணும். அது கருகாமல் இது பண்ணிடணும். உளுத்தம்பருப்பு வந்து கருகாமல் இது பண்ணணும். இந்த எண்ணெயிலே இது வந்து கொஞ்சம் நல்லா வெந்துடும். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. ஏன்னா அதில் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுருக்கோம். இதுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ உப்பு. இது வந்து நல்லா கொஞ்சம் நேரத்தில் நல்லா உதிரு உதிராகவே வந்துடும். அளவு கொஞ்சமாக இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் நைஸாக அரைக்க முடியாது என்னால் மிக்சியில். அதனால் கொஞ்சம் அளவு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நம்மளால் நைஸாக நல்லா அரைச்சிக்க முடியும். கொஞ்சம் அதாவது ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் அரைச்சிக்கணும். இது கொஞ்சம் 1-2 பருப்பு தெரியும். ஏன்னா எனக்கு வந்து இந்த குவான்டிட்டி கம்மிங்கிறதுனால மிக்சியில் வந்து அந்த அளவுக்கு அரைப்படாது. ஏன்னா ரொம்ப நம்ம தண்ணியும் விட்டு அரைக்கக்கூடாது. தண்ணி விட்டு அரைச்சிட்டோன்னா அப்புறம் இதுவாகிடும். அதனால் இதை பாருங்கள், இப்போவே கொஞ்சம் பொல பொலன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நல்லா பொல பொலன்னு வந்துடும். அப்புறம் அந்த காயை போட்டு உப்பை போட்டு இறக்க வேண்டியது தான். அது நல்லா வந்துடுத்து. இப்போ வந்து இந்த அவரைக்காயை அதில் சேர்த்துட்டு கலரிட்டோம்னா நம்மளோட பருப்பு usili ரெடி. இதுக்கு வந்து ரொம்ப நிறையா எண்ணெய் விடணுங்கிறது இல்லை, கொஞ்சமாக விட்டால் போதும். எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஜாஸ்தி நான் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் அதை விட கம்மியாகவே விட்டுக்கலாம் நம்ம, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். கருவேப்பிலை போட்டு இறக்கிட்டால் நம்மளோட avaraikai parupu usili ready மாலையபட்சத்துக்கு. Thanks for வாட்சிங். நம்மளோட மோர் குழம்பு பருப்பு usili ready. Thanks for வாட்சிங் my channel.